ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். இந்த வாரம் திண்டுக்கல் ஸ்டைலில் Mutton biryani தான் செய்ய போகிறோம். போன வாரமும் செஞ்சேன், ஆனால் அது வந்து கொஞ்சம் சொதப்பிருச்சு. நான் அதை வீடியோவாக போட்டு உங்களை வம்புல மாட்டி விட வேணாமேன்னு சொல்லிட்டு இந்த வாரம் மறுபடியும் செஞ்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். திண்டுக்கல் பிரியாணினாவே கண்டிப்பாக அது சின்ன வெங்காயம் இல்லாமல் இருக்காது. நான் அரை கிலோ அளவுக்கு பிரியாணி செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஒரு ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக ஜாதிக்காய் சேர்த்துக்கோங்க, நிறையா சேர்த்தா கசந்துரும். அப்புறம் ஒரு அன்னாச்சி பூ, கொஞ்சமாக வந்து இந்த ஜாதி பத்திரின்னு இல்லையா, அது அந்த ஜாதிக்காயும் ஜாதி பத்திரியும் வந்து அந்த ஒரு வாசத்துக்காக தான் போடுறது, நல்லாயிருக்கும், கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதை நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. மட்டனை வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். சிக்கன் மட்டன்லாம் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். சிக்கனை வந்து உப்பு கறி மாதிரி பெரட்டலான்னு எடுத்து வச்சுருக்கேன். மட்டனில் தான் பிரியாணி. இப்போ மட்டன் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த பொருளெல்லாம் சேர்த்து தான் மட்டன் வேக வைக்கணும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, அப்புறம் தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த கறி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா கரெக்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை மூடி வேக விட்டுருங்க. கண்டிப்பாக இந்த மூணு பொருளும் சேர்த்து தான் வேக விடணும். அப்போ தான் அந்த கவுச்சி ஸ்மெல்லு இருக்காது, நல்லாயிருக்கும். குக்கரில் வேக வைக்கும் போது ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டிங்கன்னா கரெக்டாக வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம தம் போட்டுக்கலாம். இது வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து பிரியாணிக்கு தேவையான எல்லா பொருளையுமே ரெடியாக வச்சுக்கலாம். அப்போ தான் தாளிக்கும் போது டென்ஷன் இல்லாமல் நம்ம வந்து பிரியாணி செய்யலாம். புதினா இல்லாமல் கண்டிப்பாக பிரியாணி செய்யாதீங்க, நல்லாவே இருக்காது. கண்டிப்பாக புதினா தேவை. வெங்காயம், பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி எல்லாம் எடுத்துக்கோங்க. ஒரு பக்கம் விசிலும் வர ஆரம்பிச்சிருச்சு. சின்ன வெங்காயம் பேஸ்ட்டு, மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் இது பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலா, பட்டை இருபத்தஞ்சி கிராமு, ஏலக்காய் பத்து கிராமு, கிராம்பு அஞ்சு கிராமு. இது ஒன்று போதும், பிரியாணிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒரு மசாலா போதும், சூப்பராக இருக்கும். அப்புறம் தயிர் ஒரு பாக்கெட்டு. அடுத்து திண்டுக்கல் ஸ்டைலுக்கு வந்து கண்டிப்பாக சீரக சம்பா அரிசி தான் சேர்ப்பாங்க, அதையே நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு நான் அளந்து எடுத்துக்கிறேன். அப்போ தான் தண்ணி ஊற்ற முடியும் இல்லையா, அதனால ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு எடுத்துக்கிறேன். அது வந்து அரை கிலோ அரிசி சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து பிரியாணி தாளிக்கணும். இப்போ நம்ம வாஷ் பண்ணியாச்சு, தண்ணி ஊற்றி இது ஊறட்டும், அது அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து பிரியாணி தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். மட்டன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. அதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு பிரியாணி பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து தம் போடுறதுனால குக்கரில் வைக்கலை, இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தான் பிரியாணி செய்ய போகிறேன். இது கூட கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடலை எண்ணெய் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும், வேறு எந்த எண்ணெயும் வேணாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வேறு எந்த ஃப்ளேவரும் சேர்க்க தேவையில்லை. நம்ம வந்து பட்டை ஏலக்காய் கிராம்பு சேர்க்கறதால வெறும் வெங்காயம் மட்டும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா செவந்து வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்க புதினாவும் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது கூட ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த எண்ணெயிலே சேர்த்தாதான் அதோட வாசமும் கலரும் சூப்பராக இருக்கும். இப்போ அதை ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வேக விட்டுக்கலாம், கருக விட்டுறக்கூடாது. இதுக்கப்புறமா பச்சை மிளகா, தக்காளி, கொத்தமல்லி இது மூணுமே சேர்த்துக்கோங்க. கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மட்டன் வேக வைக்கும் போது ரெண்டு ஸ்பூன், நம்ம தாளிக்கும் போது ரெண்டு ஸ்பூன். அப்புறம் அந்த நம்ம அரைச்ச வெங்காய பேஸ்ட்டு, பட்டை ஏலக்காய் கிராம்பு பவுடர் இது வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நம்ம அரை கிலோவுக்கு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு. அப்புறம் அரை பேக்கெட் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம், அதிகமாக வேணாம். இப்போ எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வேக விட்டுக்கோங்க. இந்த மசாலா எவ்வளோ தூரத்துக்கு நல்லா வேகுதோ அவ்வளோ தூரத்துக்கு உங்களுக்கு டேஸ்ட்டும் கலரும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வேகணும், சுருளை வெந்திருக்கணும். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மட்டன் நல்லா வெந்து விசில்லாம் இறங்கிருச்சு. இதை வந்து நம்ம தண்ணி இல்லாமல் வெறும் அந்த கறியை மட்டும் அரித்து இந்த மசாலாவில் சேர்த்துருங்க. அந்த தண்ணி அப்படியே இருக்கட்டும், நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாம். இந்த கறியோட இந்த மசாலா ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதங்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கறி வேக வச்ச தண்ணி, அந்த ஸ்டாக் வாட்டர் இருக்கு இல்லையா, அதை வந்து நான் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். தம்பி பையன் வந்து சூப்புன்னு சொல்லி அழகாக குடிப்பார், அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இது இருக்கட்டும். இப்போ கறி நல்லா வெந்துருச்சு, அந்த மசாலாவோட நல்லா ஒன்று சேர்ந்துருச்சு. இப்போ அந்த ஸ்டாக் வாட்டரை வந்து அளந்து ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்திருந்தேன்னா அதுக்கு கரெக்டாக மூணு கிளாஸுன்ற அளவுக்கே நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த ஊற வச்ச தண்ணி தண்ணி அப்புறம் வந்து அந்த ஸ்டாக் வாட்டர் மூணுமே சேர்த்துக்கிறேன். தம் போடுறதுனால நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் அந்த தண்ணி அளவு. இதில் வந்து பாதி லெமனை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கக்கிற மாதிரி இருக்கணும் உப்பு, அந்த அளவுக்கு செக் பண்ணிவிட்டு எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்ததுனால மறுபடியும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்கட்டும். இது கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம அரிசி சேர்த்துக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கு அப்புறமா அந் அந்த அரிசி எல்லாத்தையுமே இதோட சேர்த்துட்டு நம்ம ரொம்ப போட்டு கிண்டாமல் லேசாக அந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு வேக விட்டுறலாம். சிம்மில் வச்சே வேக விடுங்க. அந்த தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தம் போட போகிறோம். இப்போது தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு இப்போ இந்த பிரியாணியை தூக்கி இது மேலே வச்சிடலாம். தண்ணியெல்லாம் வத்திருச்சு. இப்போ இது மேலே ஒரு பிளேட்டை வச்சு மூடிட்டு நம்ம ஒரு வெயிட் வச்சிடலாம். வெயிட் வச்சுட்டு கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் விட்டுருங்க. அதுக்கு எதுவுமே எடுக்கவே வேணாம். பதினஞ்சு நிமிஷம் விட்டிங்கனாவே கரெக்டாக வெந்துடும். அதுக்கு மேலே வைக்கவே வேணாம். நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் போல் மறுபடியும் ரெஸ்ட்லேயே விட்டுட்டு இப்போ தான் ஓப்பன் பண்ணுறேன். நல்லா சூப்பராக மலர்ந்துருக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே அளவுகளோடய செய்யுங்க, நல்லாயிருக்கும். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.